அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்ஐசியில் வந்து புதிதாக வந்திருக்கக்கூடிய அம்ரித் பால் அப்படின்ற பிளானை பற்றி தான் ஆல்ரெடி ஒரு புது வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. அதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இப்போ அதில் அந்த பிளானுக்கு ஒரு எக்ஸாம்பிள், இதில் ஒரு நாலு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். அது என்னென்னன்றதை பார்ப்போம். ஸோ கவின் அப்படின்ற ஒரு பையனுக்கு வந்து வயசு மூணு தான். பதினெட்டு வயசுல மெச்சூரிட்டி ஆகுறதுனால பதினஞ்சு வருஷம் மட்டும் டேர்ம் எடுத்துக்கிறோம். பிபிடின்றத ப்ரீமியம் பேயிங் டேர்ம். நமக்கு பணம் எத்தனை வருஷம் செலுத்தணும் அப்படின்னா ஏழு வருஷம் செலுத்தணும். அவர் எடுத்திருக்கக்கூடிய சம் இன்சூர்டு எவ்வளோ எடுத்திருக்காருன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. இதுல டெத்து சம் இன்சூர்டு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். அதாவது seven times of annualised premium அப்படின்னு சொல்றது. ஸோ நம்ம ஒரு வருஷத்துக்கு கட்டுறதை ஏழு டைமா பெருக்கி என்ன செய்யறாங்க, டெத்து சம் இன்சூர்டாக கொடுக்குறாங்க. இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்கு, டென் டைம்ஸ். நம்ம க வருஷம் கட்டுறதை டென் டைம்ஸா பண்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ரீமியம் கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் வருஷம் அவர் கட்டக்கூடிய ப்ரீமியம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து எண்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு ரூபா கட்டுறாரு. ஆஃப் இயர்லிக்கு வந்து அதில் பாதி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. குவார்டர்லிக்கு இவ்வளவு. மந்த்லி இசிஎஸ், சாரி இதில் தவறாக கொடுத்துருக்காங்க, நாம் திரும்ப கால்குலேட் பண்ணிக்கலாம், அது என்னன்றதை பார்த்துக்கிறோம். ஏன்னா குவார்டர்லி இவ்வளவு வருதுன்னா அதில் மூணில் ஒரு மடங்கு தான் மந்த்லி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி அறநூறுவா கிட்ட தான் வரும். இங்கே எழுபத்தாறாயிரத்தி இருக்குது, அது தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து மிஸ்டேக் ஃப்ரம் கால்குலேஷனில் தான். நெக்ஸ்ட் வந்து இயர்லி மோடு ஆவரேஜ் ப்ரீமியம் வந்து இரநூத்தி நாற்பத்தோரு ரூபா. ஸோ அது தேவையில்ல. சார் ரெண்டாவது வருஷத்துலேருந்து நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்க? ஏழு வருஷம் கட்டணும்னா முதல் வருஷம் நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, ரெண்டாவது வருஷம் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. ஸோ அதுக்கு என்ன செய்வீங்க, அதுக்கேற்ற மாதிரி கட்டுவீங்க. ஸோ மந்த்லி வரக்கூடிய ப்ரீமியம் மட்டும் தவறாக வந்திருக்கிறது. அப்ராக்சிமேட்டாக இந்த அஞ்சு லட்ச ரூபா பாலிசிக்கு நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு, ஏழு வருஷத்துலேயே பேமெண்ட் பண்ணிடுறீங்க. ஏழு வருஷத்துக்கு நீங்கள் பேமெண்ட் இயர்லி மோடில் பண்ணீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாவை கட்டியிருப்பீங்க. இந்த பாலிசியை பொறுத்தளவு கேரண்டி அடிஷன் அதான் ரொம்ப முக்கியம். மற்ற இதுவரை எல்ஐசியில் அந்த மாதிரி கேரண்டி அடிஷன் ஒரு சில பாலிசிகளில் தான் கொடுத்துருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பாலிசியில் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கேரண்டி அடிஷன் கொடுத்துருக்காங்க, ஆறு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. பேசிக் சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா. ஸோ மொத்தம் வந்து பதினெட்டாவது ஏஜில் அந்த பிள்ளைக்கு வந்து பதினோரு லட்ச ரூபா, ஒரு ரூபா முன்ன பின்ன குறையாம என்ன செய்யும், கிடைக்கும். ஒருவேளை ஏதாவது பிடிச்சிருந்தாங்க, டிடிஎஸ் பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா டென் டில நீங்க என்ன செய்யலாம், கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ plan number two same name தான் கொடுத்துருக்கோம். மூணு வயசு, பதினஞ்சு வருஷம், ஏழு வயசு. இங்கே வந்து முதல் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருந்தோம். இப்போ மினிமம் சம் அஷ்யூர்ட் ரெண்டு லட்சம்னால ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம். ஸோ டெத்து சம் அஷ்யூர்ட் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. செவன் டைம்ஸ் ஆனுவலைஸ் ப்ரீமியம்ன்றது ஆப்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் இயர் அவர் எவ்வளோ கட்டுவார் அப்படின்னா முப்பத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா கட்டுறாரு. இதே இது அவர் மந்த்லியாக கட்டியிருந்தாருன்னா மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேட்டில் தான் கட்டியிருப்பாரு. இங்கே முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தொன்னு தவறாக வருது.
அதே மாதிரி செகண்ட் இயர் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டிக்கு வந்து முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தொரு ரூபா கட்டுறாரு. அப்ராக்சிமேட்டாக இந்த ரெண்டு லட்ச ரூபா பாலிசிக்கு அவர் கட்டக்கூடிய தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு. கேரண்டி அடிஷன் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கொடுத்துருவாங்க. பேசிக் சம் அஷ்யூர்டு ரெண்டு, ஸோ நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா என்ன செய்யும் கிடைக்கும். ஸோ அடிஷ்னலாக ஏறக்குறைய ஒரு ரெண்டு லட்ச ரூபா மட்டும் பெனிஃபிட் கிடைக்குது. பிளான் நம்பர் த்ரீ எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து சிங்கிள் ப்ரீமியம் பிபிடி பாருங்க, ஒன் இயர் கொடுத்துருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து பிபிடி பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வருஷம் இருக்கும். இது வந்து ஒரே வருஷத்துல நம்ம கட்டக்கூடிய ப்ரீமியம். ஸோ மூணு வருஷம் பதினஞ்சு வருஷம் டேர்ம் எடுத்திருக்கோம். பதினெட்டு வயசுல மெச்சூரிட்டி ஆகணும்னு. சம் இன்சூர்டு அஞ்சு லட்ச ரூபா. டெத்து சம் இன்சூர்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டுறதுல ஜிஎஸ்டி கழிச்சு வர்றதுல டென் டைம்ஸ் எடுத்திருக்கோம். அதாவது ஜிஎஸ்டி போகிற நீங்கள் எவ்வளோ கட்டுவீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரத்தி சொச்சம் கட்டுவீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, அதாவது நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியம் கீழே கொடுத்துருக்காங்களா ஜிஎஸ்டி எல்லாமே நாலு லட்சத்தி அறுபதாயிரத்தி நூற்றம்பது ரூபா. டென் டைம்ஸ் வந்து ரிஸ்க் கவரேஜ் அப்படின்னா நாளைக்கு ஏதாவது ஒரு ரிஸ்க் இன்சூர்டுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நாற்பத்தி ஆறு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து ரிஸ்க் கவரேஜ் கிடைக்கும். சம் இன்சூர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா தான். சிங்கிள் ப்ரீமியமாக எப்படி இது இந்த அஞ்சு லட்ச ரூபா பாலிசி நீங்கள் எவ்வளோ கட்டணும் அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா கட்டுறீங்க. கேரண்டி அடிஷன் ஆறு லட்ச ரூபா கிடைச்சிரும். பேசிக் சம் இன்சூர்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா. ஸோ மொத்தம் பதினோரு லட்ச ரூபா பதினெட்டாவது வயசுல கிடைக்கும். ஸோ இன்பிட்வீனில் எப்போ ரிஸ்க், அதாவது பதினெட்டு வயசுக்கு முன்னாடி எப்போ ரிஸ்க் நடந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும், நாற்பத்தி ஆறு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா என்ன செய்யும் உங்களுக்கு ரிஸ்க் கவரேஜாக கிடைக்கும். Plan number four same name தான், மூணு வருஷம் அதே பிபிடி தான். இதில் வந்து நம்ம ஆப்ஷன்ஸ் என்ன செலக்ட் பண்ணுவோம், டெத்து சம் இன்சூர்டை குறைச்சிட்டோம். அது வந்து நாற்பத்தி ஆறா நாற்பத்தாறு லட்சம் வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளானை நம்ம போட்டு கொடுத்துருவோம். சம் இன்சூர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா. சிங்கிள் ப்ரீமியம் ஜிஎஸ்டியோட அவர் கட்டுறது வந்து நாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா கட்டுறாரு. ஸோ இது சேம் ரிட்டர்ன்ஸ் தான் கிடைக்கும். பட் இதில் வந்து என்ன இருக்குது, ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கட்டுறாரு. மேலே டென் டைம்ஸ் இன்ட்டு இது கட்டுறதுனால நாலு லட்சத்தி எண்பதாயிரம், கூட ஒரு இருபதாயிரம் கட்டுறதுனால அவருக்கு என்ன கிடைக்குது, இன்சூரன்ஸ் கவரேஜ் அந்த குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவில் இன்சூரன்ஸ் கவரேஜ் மட்டும் அதிகமாக கிடைக்குது. ஸோ குழந்தைகளை பொறுத்தவரை இன்சூரன்ஸ் கவரேஜ் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால சேவிங்ஸ் எவ்வளோ வருதுன்ற ரிட்டர்ன்ஸை பாருங்க. ஸோ ஆயிரம் ரூபாய்க்கு எண்பது ரூபா guarantee addition bonus, guarantee addition bonus இதுக்கு முன்னாடி கிடையாது. ஸோ என்ன ப்ரீமியம் நீங்கள் கம்பேர் டு சில்ட்ரன்ஸ் பிளானோ இல்லை ஜீவன் தருணோ பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கம்மியாக இருக்கும். இங்கே கொஞ்சம் ப்ரீமியம் லிட்டில் பிட் ரைஸாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் போனஸ் ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்கிறதுனால அந்த ப்ரீமியத்தில் அங்கே ரைஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வேற ஏதாவது பாலிசி தொடர்பான சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இன்சூரன்ஸ் அட்வைசரு ஜி அந்தோனி வின்சன் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான இதே மாதிரி பிளானு உங்கள் குழந்தைகளுக்கு ஏஜுகளை போட்டு நான் என்ன செய்வேன் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். ஸோ நல்ல திட்டங்களை தேர்வு செய்து உங்களுக்கான காப்பீடை பெற்று வளமாக வாழுங்கள். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஸோ நம்ம இது வந்து ரொம்ப டிஜிட்டலைஸ்டாக இருக்காது, இன்ஃபர்மேட்டிவாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு போங்க. மித்தபடி உங்களுக்கு எல்ஐசி தொடர்பான எந்த பிளான் ரிலேட்டடாக okay, Star Health, postal life insurance, Indian cooperative society அப்படின்னு புது சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குது. அது இன்சூரன்ஸ் இல்லை கிடையாது, ஒன்லி சேவிங்ஸ் மட்டும்தான், நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபினான்சியல் ரிலேட்டடாக ஒரு நல்ல சேவிங்ஸ் ஸ்கீம் வேணும்னா கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம். மேலும் தகவலுக்கு யூடியூப்ல ஆடு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே நம்பர் கொடுத்துருந்தேன், அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.